வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Kurinzi Foodstyle Podcast'ன் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. வாரம் ஒரு பதிவாக தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற தலைப்பில் எனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அன்பான வாடிக்கையாளர்கள் ஆசையுடன் பகிர்ந்து கொண்ட தொகுப்பு. இன்று பெங்களூரில் இருந்து திருமதி கீதா அவர்களின் பதிவை கேட்டு கொண்டாடுவோம். வாங்கள் பதிவை கேட்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கீதா. Kurinzi ஃபுட் ஸ்டைல் குரூப்புக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. என் ஹஸ்பண்ட் ஒரு ஃபார்மா ரிசர்ச்சர். என் பையன் 12th படிக்கிறான். நான் ஒரு பிஇ கிராஜுவேட். படித்து முடித்ததும் எல்லார் மாதிரியும் நானும் வேலைக்கு போய் பேரண்ட்ஸ்க்கு சம்பாதிச்சு கொடுக்கணுன்னு ஒரு வெறியில் பெங்களூருக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் தொல்லை கொடுத்து அவங்கள வீட்டில் போயிட்டு ஸ்டே பண்ணி கண்ணில் பட்ட இன்டர்வியூக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். ஆனால் உங்களுக்கு தான் தெரியுமே, பேரண்ட்ஸ்க்கு எப்போவுமே, அதுவும் பொண்ணுங்களை பெற்றவங்களுக்கு சீக்கிரம் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து கடமை முடியட்டும்னு நினப்பாங்க. அதான் எங்கள் வீட்லேயும் திடீர்னு ஊருக்கு வர சொன்னாங்க. பொண்ணு பார்க்க வராங்கன்னாங்க. நிச்சயதார்த்தம், கல்யாணம் எல்லாம் ஆச்சு. ஹஸ்பண்டோட ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட்டே நமக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி வேலைக்கு போக வேணான்றது தான். வீடு பீஸ்ஃபுல்லாக இருக்காதாம். ரொம்ப கஷ்டப்பட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பட் அந்த சாக்ரிஃபைஸ்க்கெல்லாம் அவர் ஒர்த்துன்னு சொல்லலாம். தேங்காய் பற்றி ஏதாவது பேசணும்னு சொன்னப்போ ஃபஸ்ட்டு மைண்டில் வந்தது எங்கள் பாட்டி, அதாவது அம்மாவோட அம்மா வீட்டில் ஒரு 6 தென்னை மரம் இருந்துச்சு. அது இப்போ கட் பண்ணிட்டாங்க சொல்கிறேன் நான். 6 தென்னை மரம் இருந்தது. நல்லா நாட்டு மரம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அந்த மரத்தை பார்க்குறேன். நிறைய இளநீர்லாம் குடிப்போம் லீவுக்கு போகும்போது. எங்கள் பாட்டி அம்மா எல்லாம் சேர்ந்து தேங்காய் பர்ஃபிலாம் செய்வாங்க. அது என்னோடய ரொம்ப ஃபேவரட் ஸ்வீட்டுங்க. 6 மரம் தானாலும் எவ்வளோ பேர் அதை யூஸ் பண்ணாங்கன்னு கணக்கே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் தேங்காய் கடையில் வாங்கினதே இல்லைங்க. அந்த தேங்காய் எண்ணெயும் தான். ஏன்னா எங்கள் பாட்டி ஒவ்வொரு வருஷமும் தேங்காய் எண்ணெய் ஆட்டி கொடுத்துருவாங்க. சேட் பார்ட் என்னென்னா, கொரோனா வந்தப்போ எங்கள் பாட்டி காலமாயிட்டாங்க. அதோட அந்த மரத்தையும் வெட்டிட்டாங்க. ஏன்னா அதுலேருந்து விழுற அந்த தேங்காய், தென்னை மட்டை அதெல்லாம் வந்து அந்த பில்டிங் மேலே விழுந்து ரொம்ப டேமேஜ் ஆகிறதா சொல்லி கட் பண்ணிட்டாங்க.
ஆனால் எங்கள் பாட்டி கொடுத்த அந்த பாரம்பரியம் மட்டும் போகலங்க. எப்படியோ என் ஹஸ்பண்டு அவங்கள போலவே இருந்தார். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் தான் வேணும்னு வருஷத்துக்கு ஒரு முறை அவரே போய் எல்லாம் வாங்கி எள்ளுக்கு எள் வாங்குவார், எள் நல்லெண்ணெய்க்கு கடலை வாங்குவார், அப்புறம் தேங்காய் வாங்குவார். எல்லாத்தையும் அவரே ஆட்டி எடுத்து வருஷத்துக்கு ஒரு தரம் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். அவருக்கு 40 இயர்ஸ் கிராஸ் ஆனப்போ ஹெல்த் செக்கப் பண்ணார். கொலஸ்ட்ரால் வந்து நார்மலாக இருந்ததை பார்த்து ஒரு லேடி டாக்டரு, கொலஸ்ட்ரால் இவ்வளோ நார்மலாக இருக்கே, என்ன ஆயிலுங்க யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இவரும் கோல்ட் ப்ரெஸ் ஆயில்னு சொல்ல ஆச்சரியமாக பார்த்தாங்களாம். ஒரு 40 இயர்ஸில் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோலாக இருந்தால் அவ்வளோ அதிசயமாக இருக்குங்க. இப்போது எங்களோட ஃபுட் ஸ்டைல்லாம் கொஞ்சம் ஓல்டு தாங்க. அதுக்காக ரொம்ப பர்ஃபெக்ட்னு நினைக்காதீங்க. நாங்களும் ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி வர பீட்சா, பர்கர், KFC எல்லா ஃபேஷன் ஃபுட்டும் சாப்பிட்டவங்க தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோக்கிய உணவுக்கு மாறினோங்க. இரும்பு சட்டியில் சமைக்கிறது, மண் சட்டியில் சமைக்கிறது, கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சிறுதானியம் இதெல்லாம் அந்த எங்களோட ஃபுட்டில் சேர்க்க ஆரம்பித்தோம். பேசிகிட்டே யோசிக்கும்போது தான் எனக்கு என்ன தோணுதுன்னா, தென்னைக்கும் எனக்கும் ஒரு உறவு தொடருதுன்னு தோணும். என்னென்னா, என்னை ஒரு விவசாய குடும்பத்தில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அங்கே வந்து ஒரு தென்னந்தோப்பே இருந்ததுங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஹஸ்பண்ட் வேலைக்காக ஸ்டேட் ஸ்டேட்டாக சுற்றிட்டு இருந்தோம். அதனால் ஊருக்கு போயிட்டு அதெல்லாம் அனுபவிக்க முடியல ரொம்ப. இந்த தோப்புக்கு போகிறது, இளநீர் குடிக்கிறது, அந்த காற்று, அதெல்லாம் நிறையா ரொம்ப வருஷம் மிஸ் பண்ணோம். அப்புறம் ஒரு 11 இயர்ஸ்க்கு அப்புறம் பெங்களூர் வந்து செட்டில் ஆனோங்க. பெங்களூருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க எங்கள் மாமியார் எல்லாருக்கும் வயசாகிடுச்சி ரொம்ப. ஸோ இவர் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், விவசாயம்லாம் நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியாது, தென்னை போட்டுடலாம் இருக்கிற நிலத்துல அப்படின்னு நினச்சாரு. பட்டு நாங்கள் அங்கே போய் இருந்தால் தான் அதெல்லாம் பார்க்க முடியும். அதனால் எங்கள் அப்பாட்ட சொன்னதுனால எங்கள் அப்பா வந்து இவரோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாருங்க. இப்போ தான் வந்து அந்த வச்ச தென்னை மரம்லாம் இளநீர் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு தென்னை வளர்க்குறதுல எவ்வளோ கஷ்டம், விவசாயம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தான் புரியுது. நாங்கள் நினச்சோம் ஒரு ஆள் போட்டு விட்டா அப்பா என்ன அப்படியே போய் சூப்பர்வைஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இது பண்ணலாம், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட்டு இதை பார்க்கும்போது ஒன்று ஒன்றா வந்து அவங்க சொல்லும்போது பார்க்கும்போது எல்லாமே இப்போ தான் வந்து எவ்வளோ கஷ்டம்னு தெரியுது.
என்னென்னா ஒரு தேவர் மகனில் வர்ற அந்த டயலாக் தாங்க ஞாபகம் வரும். நாளைக்கு நீ சாப்பிடுவ, அப்புறம் உன் புள்ள சாப்பிடும், ஆனால் விதை நான் போட்டது அப்படிங்கிற மாதிரி 72 வயசில் எங்கள் அப்பா உழைப்புக்கு ஈடே ஆகாதுங்க. அதனால் என்னோடய ஆசை என்னென்னா, நம்ம ஊரில் அந்தந்த சீசனில் விளையிற காய் பழம் எல்லாமே நம்ம சாப்பிட்ணும். நம்ம ஊர் அரிசி தானியங்களை யூஸ் பண்ணி எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தாங்க. அந்த மண்ணில் அந்தந்த ஊரில் விளையிற எல்லாமே ஆரோக்கியமாக தான் இருக்குன்றது என்னோடய நம்பிக்கை. தேங்காயில் மருத்துவ குணம் வந்து நிறையா இருக்குங்க. எங்கள் அம்மா ரொம்ப நாளாக முட்டி வலி அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. தற்செயலாக ஃபேஸ்புக்கில் ஒரு டிப்ஸு பார்த்தேன். காலையில் வெறும் வயிற்றுல 2 டேட்ஸும் தேங்காயும் மென்று சாப்பிட்டுட்டு வந்தால் அந்த முட்டி வலியெலாம் குறையும், இந்த போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. அது அம்மாவுக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு. ரொம்ப வலி இருந்தால் தேங்காய் எண்ணெய் தான் தேய்ச்சிப்பாங்க. எனக்கு வந்து சி செக்ஷன் தாங்க பண்ணி டெலிவரி பண்ணாங்க. அந்த புண்ணு அந்த டெலிவரி அப்போது அந்த கட் பண்ணி அந்த ஸ்டிச்சஸ்லாம் போட்டு புண்ணு வரும்ல, அந்த புண்ணு ஆறுறதுக்கே 3 மாதம் ஆயிடுச்சு. என்னை பார்க்க வந்தவங்க சொன்னாங்க, தேங்காய் எண்ணெய் போட்டால் சீக்கிரம் ஆறிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் ட்ரை பண்ணோம். ஒரு 1 வீக்லேயே நல்ல ரிசல்ட் கிடச்சிது. கொரோனா டைமில் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆக்சிஜன் ட்ராப் ஆகி ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சுங்க. ஒரு ஐசியூலேயே ஒரு 8-9 டேஸ் இருந்தார். அப்போல்லாம் நம்மளோட ஃபுட் ஸ்டைல் தான் வந்து அவரை காப்பாற்றுச்சு. லைஃப் சேவிங் மெடிசன் வந்து நிறையா கொடுப்பாங்க, அதாவது ஸ்டெராய்ட்ஸ் தான் கொடுப்பாங்க. அதில் சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப அதிகங்க. என் ஹஸ்பண்ட் அந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறதுனால அவர் முன்னாடியே சொல்லிட்டார், இந்த மாதிரி இது சாப்பிட்டா நிறையா வெயிட் கெயின் ஆகும், ப்ளஸ்ஸு ஃபஸ்ட்டு இம்பேக்ட் என்னென்னா சுகர் வந்து கூடிடும், டயபெட்டிக் ஆகிடுவேன் நான் அப்படின்னு சொன்னார். ஸோ அது மண்டையில் ஓடிட்டே இருந்துச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ ஃபைப்ரஸ் ஃபுட்ஸு நிறையா, ஃப்ரூட்ஸு, ஃபைப்ரஸ் ஃபுட்ஸு, இந்த மில்லட்ஸ் எல்லாம் நிறையா ஆட் பண்ணேன். மில்லட்ஸில் நிறையா ஃபைபர்ஸ் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் அந்த சுகர் லெவல்லாம் கண்ட்ரோல்லையே இருந்ததுங்க. அப்புறம் ஆக்சிஜன் ட்ராப்லேயே இருந்தது அவருக்கு. ரைஸ் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுக்கு வந்து தேங்காய் பால் தான் டெய்லி கொடுத்தேன். ஸோ நம்மளோட ஃபுட் ஸ்டைல் எப்போவுமே நம்மளை கைவிடாது அப்படின்னு எனக்கு அப்போ ப்ரூவ் ஆச்சுங்க. நம்ம பசங்களுக்கும் அது வரணும்னு நினைக்கிறேன். என் பையனுக்கு வந்து ரோபோட்டிக்ஸ் படிக்க தான் ஆசை. படிச்சுட்டு ஊரில் விவசாயத்துக்கு அந்த டெக்னாலஜி வச்சு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொன்னேன். அவனுக்கும் அதுதாங்க விருப்பம். நம்ம மட்டுமே அவங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட முடியாதுங்க. என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் பசங்களை வெளியில் விளையாட விடுங்க, தனியாக எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணட்டும். எனக்கு என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், என் பையனை ஹாஸ்டலில் விட்டதுனால என்ன நடந்துச்சுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு நினைக்கிறேன். 10th முடிச்சுட்டு +1 +2வில் வந்து நல்ல மார்க் வாங்கணும், போர்டிங் ஸ்கூல் போயிட்டு சேர்ந்தான். என்னால் வந்து அதை அக்செப்ட் பண்ணவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டான். யார் கூட எப்படி பேசணும், எப்படி பழகணும், எதுவுமே அவனுக்கு தெரியல. பட் பட்டு பட்டு நல்லா இப்போ லைஃப் புரிஞ்சுக்கிட்டான்னு வைங்களேன். இப்போ வந்து அவன் எங்களுக்கே வந்து அறிவுரை சொல்கிறான். ஆனால் யூஸ்வலாக குழந்தையிலேருந்தே நாங்கள் டிவியில் கார்ட்டூன்லாம் பார்க்க விட மாட்டோங்க. ஏன்னா அது ரொம்ப அவங்களோட என்ன சொல்கிறது, க்ரியேட்டிவிட்டி, அப்புறம் இந்த திங்கிங் கெப்பாசிட்டி எல்லாம் வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணி வச்சிரும் அப்படின்னு ஒரு டாக்டர் சொல்ல கேட்டிருக்கேன். நிறைய விளையாடுவான். காரு தான் அவனோட ரொம்ப ஃபேவரட் டாய்ஸ். வளர வளர அவன் வந்து அதை ஆராய்ச்சி பண்ணுறது, கழட்டி அசம்பிள் பண்ணுறது, திருப்பி டிஸ்மேண்டில் பண்ணுறது, அது அந்த மாதிரி அவனோட திங்கிங்லாம் மாறிடுச்சுங்க. அவனுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, என்ன நடந்தாலும் எங்ககிட்ட வந்து சொல்லிடுவான். பசங்க நம்மகிட்ட எதையுமே மறைக்காமல் இருக்கணும்னா அவங்களுக்கு நம்மக்கிட்ட நம்பிக்கை இருக்கணும். பெற்றோர்கிட்ட சொன்னால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்பணும். அதுக்கு நம்ம அவங்கக்கிட்ட ரொம்ப நிறையா வந்து பேசணும். இவங்கள விட யாரும் நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு புரிய வைக்கணும். இப்போது அவங்க கூட நம்ம பேசும்போதே சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, நமக்கு புரியும், டக்குன்னு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நமக்கு தெரியாத மாதிரி, புரியலைன்ற மாதிரி அவங்கக்கிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்கணும். இதெல்லாம் எதுக்குன்னா அவங்கக்கிட்ட வந்து நம்மளோட கான்வர்சேஷனை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் என்னென்னா, அவங்க நிறையா பேசுனா நிறையா கேளுங்க. கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், பட் ஓகே, அது கேட்குறதுனால நிறையா பெனிஃபிட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த டீனேஜர்ஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. எல்லா காலத்துலேயும் தான் அது. ரொம்ப பொறுமை வேணும். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பொறுமை இழந்தோன்னா நஷ்டம் நமக்கு தான். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் என் பையனை பார்த்த வரைக்கும் 11th to 12th போகும்போது தான் அவங்க வந்து அவங்களே உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம்தான் வந்து என்னன்னா, நம்ம அவ்வளோ நாளாக என்ன கத்திகிட்டு இருந்தோம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுவும் அந்த டைமில் வந்து நம்ம ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்றது என்னோடய கருத்து. ஏன்னா பக்கத்தில் இருந்தால் நம்மளோட அருமை பெருமைலாம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று அவங்கள நோண்டிகிட்டே இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுறணும். பட் அப்பப்போ வாட்ச் பண்ணிக்கணும்.
ஹாஸ்டல் போனதுக்கப்புறம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் அவங்க ஸ்கூலில் அங்கே ஹாஸ்டலில் கூப்பிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அவன் எங்ககிட்ட சொல்லியிருப்பான் அந்த விஷயங்களை. அதில் காமெடி என்னென்னா, அவங்க புகார் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே நாங்கள் வந்து அந்த இன்சிடெண்ட்டை நேரில் பார்த்த மாதிரியே ஒப்பிப்போம். அவங்களால அதை வந்து அக்செப்ட் பண்ணவே முடியல. அது எப்படி ஒரு பையன், அது 16 வயசு பையன் பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாமே சொல்லுவான் அப்படின்னு. ஒரு ஸ்டேஜில் அவன் உங்ககிட்ட பொய் சொல்கிறான் அப்படின்னு கூட சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா, அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பேசி இது பண்ணி, அவன் சொல்கிறது உண்மை தான், அவன் உண்மை தான் சொன்னான், எங்ககிட்ட சொல்கிறது எல்லாமே உண்மை தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டு வந்துடுவோம். நிறைய பாலிட்டிக்ஸ், நிறைய பொறாமை, நிறைய வந்து இக்னோரன்ஸ் எல்லாத்தையுமே அவன் பார்க்க வேண்டியது இருந்ததுங்க. பட் என்ன நடந்தாலும் நாங்கள் இருக்கோம் அப்படின்ற நம்பிக்கையை நாங்கள் கொடுத்துட்டே தான் இருந்தோம். எங்கள் பையன் எங்களை நம்ப ஆரம்பித்தான், எங்களை மட்டும்தான். நிறைய இக்னோரன்ஸ், நிறையா ஜெலஸ் இதெல்லாம் கண்டினியூஸாக நடந்துகிட்டே தான் இருந்தது. அப்போவும் நாங்கள் அவனை தட்டி கொடுத்துட்டே தான் இருந்தோம். ரொம்ப துவண்டு போயிருந்தான். எங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சு, அவன் திருப்பி மீண்டு வருவான் அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆக ஆக நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் பாசிட்டிவாக ஆக்கினான். மற்ற பசங்களை விட திங்கிங், க்ரியேட்டிவிட்டி அப்படின்னு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரிய ஆரம்பித்தான். ரொம்ப உற்சாகமாக படிக்க ஆரம்பித்தாங்க. 7th 8th ரேங்க்கில் இருந்தவன் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க ஆரம்பித்தான். ஆனால் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லை அவன்கிட்ட. இப்போ வந்து அவங்க ஸ்கூலுக்கு அவன் தான் பேர் வாங்கி கொடுப்பான் அப்படின்னு அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸு, பிரின்ஸிபல் எல்லாருமே நம்புகிறாங்க. நாங்களும் தாங்க. ஸோ ஒரு சொசைட்டி தான் வந்து ஒரு மனுஷனை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறதுல அவ்வளோ உண்மை இருக்குங்க. இது என்னோடய அட்வைஸ் இல்லை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என் பையனை வச்சு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. இது வந்து நிறைய இதில் கேட்டிருக்கேன். நிறைய பேர் அந்த சைல்டு சைக்காலஜி படித்தவங்க அவங்களாம் நிறையா சொல்கிறத இதெல்லாம் கேட்டிருக்கேன். இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பசங்களை நோண்டிகிட்டே இருக்காதிங்க, நொய் நொயின்னு எதாவது சொல்லிகிட்டே இருக்காதிங்க, தனியாக விடுங்க, இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதுல எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்துகிட்டே தான் இருந்தது. பட் நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணணுன்னு நினச்சேங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு தேங்காயில் ஒரு ரெசிபி சொல்லணும்னு நினைக்கிறேன். பட் புதுசெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது புதுசுன்னு சொல்கிறத விட எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது. சிம்பிளாக பண்ணலாம், பிடிச்ச ரெசிபி.
ஒரு வாணலியில் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, முந்திரி, வறுத்த கடலை எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு 2 கப்பு துருவின தேங்காய் போட்டு சாதம் வந்து உதிர் உதிராக நல்ல அந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி அது அந்த பதத்துக்கு வடித்த சாதத்தை 1.5 கப்பு சேர்த்து நல்லா கிளறி எடுத்தோன்னா தேங்காய் சாதம் அது பேர், நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த பாட்காஸ்ட்டை கேட்டுட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. அப்புறம் once again thanks to Kurinji food style. நன்றி.
அன்புடன் கீதா, என் வாடிக்கையாளர் எனக்கு ஆசையாக கொடுத்த இன்றைய பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம kurinzi Foodstyleஐ ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பதிவும் இங்கு இடம்பெற நீங்கள் விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று பதிவிடவும். பிரைவேட் மெசேஜ் மூலமாக உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ளுவோம். நீங்களும் kurinzi cold pressed virgin coconut ஆயிலை வாங்க விரும்பினால் kurinzi.com என்ற வெப்சைட் மூலமாக ஆர்டர் செய்யவும். விரைவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்கள் kurinzi Foodstyle பாட்காஸ்டின் my கோகனட்டி விஸ்டம், தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. நன்றி, வணக்கம்.